வணக்கம் சார். இப்போது நீங்கள் சோலார் போட்டிருக்கிறீங்க, இது யார் மூலியமாக போட்டீங்க, இல்லை நீங்கள் டேரெக்டாக எங்களை தொடர்பு கொண்டீங்களா? அந்த டீட்டெயில் மட்டும் சொல்லுங்கள். தண்ணி எப்படி இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
ஓகே, நான் வந்து யூடியூப்பை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன், இது மாதிரி டெக்மோ வந்து திருச்சியில் இருக்குது அப்படின்ட்டு. டெக்மோ நான் ஈபிக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி இருக்குது, அது பணம் கட்டி இது பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் சோலாரே போட்டால் பெட்டராக இருக்கும்னு நினச்சி சோலார் வந்து ஒரு நாள் தான் ஃபோன் பண்ணி ஒரு நாள்லேயே வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. தண்ணி நல்லா தான் வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம்.
அமௌண்ட்டும் ரீசனபுளாக இருந்தது. அதனால் யார் போடுறது நினச்சாலும் சோலார் போட்டிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நீங்கள் சோலார் போடணும்னு முடிவு பண்ணீங்களா, ஏன் ஈபி கிடைக்காதனால நீங்கள் சோலார் போடுறீங்களா?
இல்லை, ஈபியும் டிலே ஆகும், ரொம்ப நாள் ஆகும் ஃப்ரீ சர்வீஸ் வாங்குறதுக்கு.
தண்ணி ஓகேவா?
அதுக்கு ஒரு அமௌண்ட்டு கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அமௌண்ட்டுக்கு சோலார் போட்டுக்கலாம், இருக்கிற இடத்துக்கு அது போதும் அப்படின்ட்டு சோலாரே போட்டேன்.
ஆ, 250 அடிக்கு இறக்கிருக்கு.
உங்களுக்கு எல்லாம் திருப்திகரமாக இருந்ததுங்களா?
திருப்திகரமாக இருக்குது.
இது எவ்வளோக்கு இறக்கும் தண்ணியா?
தண்ணி உங்களுக்கு தேவையான அளவுக்கு இருந்ததுங்களா?
ஓகே, இடத்துக்கு தகுந்த மாதிரி 3 HP போட்டிருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி ஓகே இருக்குது தண்ணி.
எத்தனை அடிக்கு இறக்குறா தாண்டிலாம்?
இப்போ யாராச்சும் கேட்டால் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக பண்ணுவேன்.
மோட்ரு இறக்குறது.
சரிங்க, நன்றி நன்றி.
ஓகே, நன்றி.
இதான் கடப்பாட்டெலாம் இருக்குது, பார்த்துக்கங்க.
எதில்
உரசாக்கு உரசாக்கு.
இங்கே பாருங்கள்.
பழைய ரோடு தானே.